அத்தியாயம் 17. அன்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஐஸ்கிரீம் பார்லரில் தன் பைக்கை பார்க் செய்துவிட்டு ஐராவிற்காக காத்திருந்தான் கமல். ஏன் அவளுக்காக காத்திருப்பானே, அவ வரும்போது வரட்டுமே, அதுவரை நாம் நம் வேலையை பார்ப்போம் என முகம் தெரியாத பெண்ணுடன் கடலை போட்டுக் கொண்டிருந்தான் கமல். சாரி, லேட் ஆயிடுச்சு, டிராஃபிக். யாரு கமல் அது? உனக்கு தெரிஞ்சவங்களா என்றாள் ஐரா. தெரிஞ்சுக்கிட்டேன் என கண் சிமிட்ட அவனை முறைத்தாள் ஐரா. இந்தா, இது உனக்குத்தான் என ஒரு ஐபோனை கிஃப்ட் ராப் செய்து அவனிடம் கொடுத்தாள். எதுக்கு இது என வாய் கூறினாலும் கைகள் தன் போக்கில் அந்த கவரை பிரிக்க தொடங்கியது. எனக்கு ஒருத்தர் கிஃப்ட் பண்ணாங்க, என்கிட்ட இருக்கு, அதான் உன்கிட்ட கொடுக்கலாம்னு தந்தேன் என்ற பொழுது அசராது அதை பிரித்து தன் போனில் இருந்த சிம்மை கழட்டி அதில் போட்டுக்கொண்டான். அது வழக்கம்தான். அவனை பார்க்கும் நேரம் எல்லாம் எதையாவது பரிசாக தருவாள். ஏன் எதற்கு என்று கேட்காமல் வாங்கி பயன்படுத்திக் கொள்வான் கமல். தினமும் கிடைக்கும் கிஃப்டை யார் வேண்டாம் என்பது? பார்ட்டிக்கு செல்ல வேண்டும் என்றால் புதிய கோட், அதற்கு மேட்சா கோல்டன் வாட்ச், காஸ்மெட்டிக்ஸ் என அனைத்தும் ஐராவின் தயவால் கிடைக்கும். வாவ், ஆப்பிள் போன், நல்ல பிக்சல் கேமரா, இனி நாம வீடியோ கால் பேசிக்கலாம்னு தானே இதை தந்த நீ என்றான் கமல். இல்ல, இதை வச்சு ஆன்லைன்ல கிளாஸ் எடுக்கலாம், நீ கத்துக்கவும் கத்து கொடுக்கவும் உனக்கு யூஸ் ஆகும், ஏதாவது ஒரு வகையில உனக்கு லாபம் வரும், அதான் கொடுத்தேன். ஓ, நான் கூட என்னோட பர்த்டேக்கு நீ தந்தேன்னு நினைச்சிட்டேன், இன்னைக்கு உன்னோட பிறந்த நாளா என விழி விரிய கேட்டவளின் முகம் அவனை கவர்ந்தது. இன்னைக்குத்தான் இந்த ஐஸ்கிரீம் ட்ரீட் என்னோடது, டேக் it என ஐகோனை நீட்ட அவள் வாங்கி கொண்டாள். பின் அவள் அதை பிரிக்கும் முன்பு, ஹேய், உனக்கு கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன் தா என வாங்கி அதை பிரித்ததோடு உள்ளிருக்கும் சாக்லேட்டுகளை எடுத்துக்கொள்ள ஐரா திரு திருவென முழித்தபடி கமலை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். இது எனக்குன்னு தானே சொன்னேன் என்றாள் ஐரா. ஓ, உனக்கும் வேணுமா, இந்தா சாப்பிடு என கிரீமை சாப்பிட்டு விட்டு வெறும் பிஸ்கட்டை மட்டும் தர, நீயே வச்சுக்க என்றவள் முகத்தில் சிறு ஏமாற்றம். அதை கண்டு ரசித்தவன் அவளின் முகத்திற்கு அருகில் வந்து, ஐஸ்கிரீம்கா இல்ல சாக்லேட்டுக்கா, எதுக்கு இவ்வளோ ஃபீல்? அதெல்லாம் எதுவுமே இல்லை என்றவள் அமைதியாகிவிட அவளின் முன் பெரிய சைஸில் ஒரு சாக்லேட் பாரை நீட்டினான். அதை கண்ட அவளின் இதழ்கள் மெல்ல விரிந்து உதடுகளுடன் கண்களும் சேர்ந்தே சிரித்தது. அதை கண்டவன், இதுதான் ரதிக்கு அழகு என்று சொல்ல, ஆமா, பர்த்டே பாய்க்கு கிஃப்ட் கிடையாதா என்ற பொழுது வில்லங்கமாக எதுவும் கேட்பானோ என்ற ஐயம் எழாமல் இல்லை. அதை அவளின் முகம் காட்டி கொடுத்தது. அதன் அருகே சென்று அவளின் இதழ்களை சிரிக்கச் சொல்லி ஸ்மைலி போல தன் விரல்களை விரித்தவன், ஏய், உன் கார்ல ஒரு ரவுண்டு தான்னு தான் கேட்க வந்தேன், வேற எதுவும் இல்லை, சிரி நீ.
என்று சொல்ல அப்பொழுதுதான் அவளுக்கு மூச்சே சீரானது. கமல் ஐராவின் முதல் ஆண் தோழன். இதுவரை ஜேசனை தவிர வேற ஆண்களுடன் வெளியே சென்றதும் இல்லை, பழகி சிரித்ததும் இல்லை. கமல்தான் முதல். மற்றவர்களுடன் பேசுவாள், ஆனால் வெளியே சுற்ற நினைத்தது இல்லை. உஃப், ஓகே டேக் it என காரின் சாவியை தந்தவளிடம் சாவியை எடுத்துக்கொண்டு அவளை திரும்பியும் பாராது ஓடிவிட்டான். ரோல்ஸ் ராய்ஸ் காரை ஓட்டிவிட. வாவ், இது மாதிரி ஒரு காரை நான் இதுவரை தொட்டு பார்த்ததே இல்லை. எவ்வளோ ஸ்மூத்தா கம்ஃபர்டபுளா இருக்கு தெரியுமா என காரின் ஒவ்வொரு பாகத்தையும் தொட்டு தடவி ரசித்து பார்க்க ஐரா சிரிப்புடன் அதனை வேடிக்கை பார்த்தாள். சாவியை அதனிடத்தில் பொருத்தி ஸ்டார்ட் செய்தவன் கண்ணாடியை இறக்கி தலையை வெளியே நீட்டி காருக்கு சொந்தக்காரரும் வந்து ஏறி உட்கார்ந்துக்கிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய காரை நான் ரோட்ல ஓட்டிட்டு போனா கார் திருடன்னு சொல்லி என்ன கம்பி என்ன வச்சிடுவாங்கப்பா போலீஸ். அதனால வந்து ஏறிக்கொள்ளும்படி பர்த்டே பாயின் வேண்டுகோள் என்று அவளிடம் கூற அவளும் வந்து ஏறி அமர்ந்து கொண்டாள். கார் வேகம் எடுத்தது. ஈசிஆர் சாலையில் வழுக்கிக் கொண்டு கார் செல்ல ஊ ஊ ஊ என்று கத்திக்கொண்டே ஓட்டிச் சென்றான் கமல். கமல், மெதுவா ஓட்டு என்று அவள் சொல்ல அவன் வேண்டுமென்றே வேகத்தை அதிகப்படுத்தினான். கமல், இப்போ எங்க போறோம்? பாண்டிச்சேரிக்கு. அங்க எதுக்கு? அங்க ஒருத்தர் இருக்கிறாரு. நான் பிறக்கிறதுக்கு முக்கிய காரணமே அவர்தான். இன்னைக்கு அவர்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கலேன்னா ரொம்ப பெரிய பெரிய தப்பாயிடுமா காமினி சொன்னான் என்றதும் புருவங்கள் முடிச்சிட யோசித்தவளிடம், ரொம்ப யோசிக்காத, அது என்னோட அப்பா, அவரைத்தான் பார்க்க போறோம். ஜஸ்ட் 2 hours தான், உன்னை பத்திரமா உன்னோட அப்பார்ட்மெண்ட்ல விட்டுடுவேன் என பேசிக்கொண்டே வந்தான். அந்த காரில் அவன் சத்தம் மட்டுமே கேட்டது. 100 வார்த்தைகள் பேசினால்தான் ஐராவிடமிருந்து ம் என்ற ஒரு ஒற்றை வார்த்தை வரும். அது அந்த அளவுக்கு அவள் அமைதியா இல்லை இவன் வாயடிக்கின்றானா என்று தெரியவில்லை. கார் முதலில் காமினியின் வீட்டில்தான் நின்றது. காமினிக்கு திருமணம் முடிந்து 3 வயதில் ஒரு குழந்தை இருந்தது. அவளையும் அந்த காரில் ஏற்றிக்கொண்டு பந்தாவாக ஊரை வலம் வந்த பின்னரே அவனின் தந்தையின் வீட்டில் காரை நிறுத்தினான். அப்பொழுது கமலின் தந்தை எழுந்து நடமாடிக்கொண்டிருந்தார். சர்க்கரை வியாதியால் அவதிப்பட அவர் கமலின் திருமணத்தின் போது நன்றாகத்தான் இருந்தார். பின் ஒரு காலில் அடிபட அது ஒரு காலை மட்டுமல்ல அவரையும் சேர்த்தே பாதித்து விட்டது. வீட்டிற்கு வந்த ஐராவை நன்கு உபசரித்து கவனித்துக் கொண்டனர். பணக்கார வீட்டு பெண் அல்லவா, அதான் கவனிப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது கமல் வீட்டில்.
அதிலும் கமல் ஐராவை காதலி என்று தந்தையிடம் அறிமுகப்படுத்தியதும் அவருக்கு ஏகப்பட்ட குஷி. டேய், நிஜமாவே நீ அவளை கல்யாணம் பண்ணிக்க போறியா? விளையாட்டுக்கு தானே சொல்ற? காமினி, ஐரா தங்களின் ஓட்டு வீட்டிற்கு வருவாள் என்று அவள் கனவிலும் நினைக்கவில்லை. தன் மகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்தபடி தம்பியிடம் கேட்க, விளையாடுறேனா? ஏய் காமி, உண்மைதான். நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிட்டேன். எவ்வளோ நாள் தான் கருப்பு கலர்ல புகை விடுற டப்பா பைக்ல போறது? பார்த்தே இல்ல காரை சும்மா கப்பல் மாதிரி காத்துல மிதக்குது. பெரிய சைஸ் பங்களா, கலர் கலரா ட்ரெஸ்ஸு, எல்லாத்தையும் சொந்தமாக வாங்க முடியுமா சொல்லு? அந்த காரோட விலை எவ்வளோ தெரியுமா? 10 கோடி. அவன் அப்பன் அவளுக்காக எதுனாலும் செய்வான். பெரிய பிஸ்னஸ்மேன். அவனோட மருமகனுக்கு கொஞ்சமாச்சும் செய்ய மாட்டானா என்ன? ஆல்ரெடி எப்போ பொண்ணு கல்யாணம் பண்ணிப்பான்னு இருக்கிற அவங்கிட்ட போய் நானும் உங்க பொண்ணும் லவ் பண்றோம்னு சொன்னோம்னு வையி, இந்தாங்க மாப்பிள்ள வீடு உங்களுக்கு தான், பிஸ்னஸ் உங்களுக்கு தான், பொண்ணே உங்களுக்கு தான்னு எல்லாத்தையுமே கொடுத்துட மாட்டான். அப்ப ஐரா உன்னை காதலிக்கின்றாளா என்ன? இன்னும் இல்லை, ஆனா வந்துடும். எப்படி அவ்வளோ உறுதியா சொல்ற? அவளுக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அவளோட அனுபவம் அப்படின்னு சுபா சொன்னான். அவ எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிப்பா? நீ போதும் எனக்கு ஆப்பு வைக்க. வெளியில இருந்து ஆளை கூட்டிட்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. அவளே ஓகே சொன்னாலும் நீ விடமாட்ட போலையே. இல்லடா, போதும் போதும், அவளை எப்படி ஓகே பண்றதுன்னு எனக்கு தெரியும். இனிமேலாவது வேலையை பார்க்காம எந்த டென்ஷனும் இல்லாம நான் ராஜா மாதிரி வாழ போறேன். நீ வேடிக்கை மட்டும் பாரு. கவலைப்படாத, உனக்கு ஒரு மந்திரி பதவி நிச்சயம் உண்டு என்றவன் அதை போல பேசி பேசி சம்மதிக்க வைத்தான். அவளிடம் பூவை நீட்டி தன்னை கணவனாக ஏற்றுக்கொள்ளும்படி அப்ளிகேஷன்ஸ் போட, அன்றிலிருந்து ஐரா கமலை பார்க்காது பேசாது தவிர்த்து வந்தாள். ஆனாலும் விடாது கருப்பு போல பின்னாலேயே வந்து அவளை கன்வின்ஸ் செய்தான். ரதி, உனக்கு இன்னும் வயசு இருக்கு, அதுக்குள்ள ஔவையார் மாதிரி பேசுற. ஒரு முறை கீழே விழுந்துட்டா அடுத்த முறையும் கீழே விழுந்துடுவோங்கிற பயம் நியாயம்தான். பட் நம்மளோட பயத்தை ஜெயிக்க விடக்கூடாது ரதி. நிச்சயம் நம்ம வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். ஐ ப்ராமிசிங் you என்றான் கமல். இல்ல கமல், என்னால முடியாது. உன்கிட்ட என்னால என்னோட ஃபர்ஸ்ட் மேரேஜில் என்ன நடந்ததுன்னு என்னோட வாயினால சொல்ற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லை. அதை விட நீ என்னை விட சின்ன பையன் வேற. உனக்கு பெட்டரான சாய்ஸ் கிடைக்கும் போது ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்கிற என்றவளுக்கு என்ன பதில் சொல்வான்?
எனக்கு தேவையானது நீ அனுபவிச்சுட்டு இருக்கிற ஆடம்பரமான வாழ்க்கை. அதை நான் அனுபவிக்கணும்னா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி என்று நினைத்ததை வெளியில் சொல்லிவிட முடியாது அல்லவா? அதை தவிர துளியும் காதல் இல்லை அவனிடம், ஐராவின் மேல் அவனுக்கு. ஆனாலும் சமாளித்து விட்டான். பெரிய மண்டபம் தங்கத்தை வார்த்து அலங்கரிக்கப்பட்டது போல வரவேற்பு தோரணங்கள், யானையில் வந்து இறங்கிய மாப்பிள்ளை, பல்லாக்கில் தூக்கி வரப்பட்ட மணமகள், பல வண்ணங்களில் பூத்த பூக்களால் ஆன மேடை, சினிமா பிரபலங்களின் வருகை என திருமணம் வெகு விமரிசையாக ஆடம்பரமாக செல்வ செழிப்புடன் நடந்தது. இப்படி தன் திருமணம் நடக்கும் என்பதை அவன் கனவிலுமே நினைத்திருக்கவில்லை. ஐராவதி எத்தனை தடுத்தும் கேளாது ஜேஷனும் கமலும் சேர்ந்து செய்த வேலை இது. ஆனால் போதும், அது அவளின் மனதிற்கு மகிழ்ச்சியவே தந்தது.